எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் ரிஷபராசி அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய, சரியான வகையிலே பயன்படுத்தினால் வாழ்க்கையிலே மிகப்பெரிய உயரங்களை அடையக்கூடிய அமைப்பை தரக்கூடிய ஒரு அற்புத கிரகநிலையை பற்றி, குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்திலே நிகழ இருக்கின்ற அற்புதம். அது மட்டுமல்லாமல் 10ஆம் இடத்திலே இந்த பதிவை நான் தரக்கூடிய சமயம் என்பது ஜனவரி மத்திய வாக்கு 2025 இதை பதிகிறேன். அப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இது என்னவென்றால், உங்களுடைய ராசிநாதன் ரிஷப ராசிக்கு ராசிநாதனான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு மற்றும் 6ஆம் இடத்திற்கும் அவரே அதிபதி. அவர் யோககாரகர்களோடு இணைந்து பயணப்படக்கூடிய மிக அற்புதமான காலம். இதுல சுக்கிரன் உங்களுக்கு தேவையற்ற விஷயம், பழி, பாவம் இவற்றையெல்லாம் சுழற்றி அடித்து தூக்கி தூர எறிந்துவிட்டு எங்கிருந்தாலும் உங்களுக்கு நல்ல செல்வத்தையும் வளத்தையும் தரக்கூடிய அமைப்பை, அது மட்டுமல்ல சில சிக்கல்களிலிருந்து நீங்கள் எப்படி விடுபடுவீர்கள் என்பதை பற்றியும் இந்த பதிவிலே காண்போம். எனது அன்பு நேயர்களே, ரிஷபராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். ரிஷப ராசி மண்டலத்திற்குள் பார்த்தோமேயானால் கார்த்திகை நட்சத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். இதுல 2, 3, 4 அந்த பாதங்கள் இருக்கும். இதுல முருகனோடு ஏதோ ஒரு வகையில தொடர்பு இருக்கும். ரோஹிணி நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த ரோஹிணி நட்சத்திரம் என்பது சந்திரனுக்கு பிடித்த, சந்திரன் உச்சமடையக்கூடிய அற்புதங்கள் எல்லாம் உங்களுடைய ராசியிலே நிகழ்வதற்கு இந்த ரோஹிணி காரணம். மேலும் ஆற்றல் பொருந்திய செவ்வாயினுடைய மிருக சீரிட நட்சத்திரத்தினுடைய 1 முதல் 2 பாதங்கள், 1 மற்றும் 2 ஆக இந்த 9 பாதங்களை அடக்கி இருக்கிறது. ஆகையினால் இதுல ஒரு விஷயம் என்ன தெரியுமா? பல நிலைகளிலே இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏதேனும் தொடர்பு, அவர்களுடைய எதிர்பாலின தொடர்புகள், ஒன்றிற்கு மேற்பட்ட தொடர்புகள் என்பது ஏற்பட்டுவிடும். அதிலே சில விஷயங்களிலே சிக்கலை தவிர்த்து சாதுரியமாக நீங்கள் செயல்பட்டால்தான் வெற்றிக்கான வழி. எப்போதுமே மைண்ட் அண்ட் பாடி, உங்களுடைய மனதையும் உடலையும் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க அந்த யோக கலையை கற்றுவிட்டீர்கள் என்றால் உங்களை யாராலும் அசைத்து பார்க்க முடியாது. ஏனென்றால் சிவனுக்கு சிறப்புகளை செய்யக்கூடிய அற்புதத்தை உங்களுடைய ராசிக்கு சின்னமாக அமைந்திருக்கும். அதேதான் உங்களுக்கு உங்களுடைய உழைப்பு என்பதும், உங்களுடைய உழைப்பு முழுவதுமாகவே யாருக்கேனும் கொடுத்து ஏமாறுவதற்கு பதிலாக உழைப்பின் மூலமாக உன்னதங்களை நீங்களும் பெற வேண்டும், மற்றவர்களும் பெற வேண்டும் என்ற அந்த தாட், அந்த சிந்தனை உங்களுக்கு இருக்க வேண்டும். இந்த காலகட்டம் என்பது குறிப்பாக டிசம்பர் 28, 2024 .
சனி பகவானோடு இணைந்து உங்களுடைய ராசிநாதன் பயணப்பட்டார். அவர் பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். அதன் பின்பு ஜனவரி 27, 28 சுக்கிரன் உச்சம் அடைவார். உங்களுடைய ராசிநாதன் உச்ச பலன்களை அற்புதமாக 11ஆம் இடத்திலே தருவார். இந்த 11ஆம் இடத்திலே வரும்போது எடுத்த வேலையை முடிக்கக்கூடிய அந்த வல்லமை உங்களுக்கு அற்புதமாய் கிடைக்கும். எப்போதுமே விநாயகர் வழிபாடை கைவிடாமல் செய்வது உங்களுக்கு பலவிதமான சிறப்புகளை ஏற்படுத்தும். இந்த சுக்கிரன் எங்கு சென்று அமர்கிறார் என்றால், சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்திலே குருவினுடைய வீட்டிலே சென்று அமர்கிறார். அதே சமயத்திலே குருவினுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்திலே சனி பகவான் செல்வார். சனி பகவானுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதியிலே ராகு. இப்படி உங்கள் ராசி சுக்கிரன் சென்று இணையக்கூடிய இடங்களிலே அந்த குரு சனி பகவானுடைய இணைவு தொடர்பெல்லாம் இருக்கிறது. ஆகையினால சற்று நியதிப்படி தர்மப்படி சாத்வீக எண்ணங்களோடு செயல்படும் போது இந்த காலகட்டத்தில் திடீர் செல்வாக்கு, திடீர் பணப்புழக்கம், ஆபரணங்கள் சேர்வது, ஏதோ ஒரு வகையில உங்களுடைய முன்னோர் மூத்தோர் அவர்களுடைய நகை பணம் கையிலே வரும், தாண்டவம் ஆடும். ஒரு பெண்களாக இருக்கிறீர்கள் என்றால் உற்சாகம் இல்லாமல் இருந்த மனநிலை என்பது உற்சாகப்படும். இந்த சந்தோஷங்களை எல்லாம் தொடர்ந்து அனுபவிப்பதற்கு அந்த அனுபவத்தை தரக்கூடிய, அனுபவத்தை லாபமாக தரக்கூடிய இந்த யோகத்தில் மிகப்பெரிய யோகம் ராகுவோடு சுக்கிரன் சேர்வது என்பது நேர்மறையான விஷயங்களை முதலிலே உங்களுக்கு சொல்கின்றேன். ஏனென்றால் இதற்கு பல பதிவுகளிலே சுருக்கமாக அவ்வப்போது உங்களுக்கு தர காத்திருக்கின்றேன். அதனால்தான் தொடர்ந்து இணைந்திருங்கள் என்று சொல்வேன். சலிப்போடு இருந்த பெண்களாக இருந்தால் ரிஷபராசி என்பவர்களுக்கு, சலிப்போடு இருக்கிறீர்கள், ஏதோ சரியில்லை என்று இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் கூட இப்போது சிறப்பு. உங்களுடைய குழந்தைகளின் நிலைகளிலிருந்து சற்று இப்போது ஏதேனும் ஒரு சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. குழந்தை வரத்திற்காக காத்திருக்கக்கூடிய ரிஷபராசி அண்மையிலே திருமண தம்பதியாக இருந்தீர்கள் என்றால் அதிலே குழந்தை வரத்தை தரக்கூடிய அமைப்பு. ஏனென்றால் ராகு சுக்கிரனோடு இணையும் போது நிச்சயமாக செல்வ வளத்தோடு செழிப்பையும் வருங்காலம் அனுபவிப்பதற்கு ஒரு வரத்தையும் தந்து விடுவார். கன்னி பெண்களாக இருந்தால் காதலிலே இருந்த குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து வெற்றி திருமணத்திலே முடியும். கல்வி இதுவரை ஏதேனும் வெற்றி இல்லை, தொடர் தோல்விகள் இருக்கிறது என்றால் கல்வி பணியில இருப்பவர்களுக்கு அடுக்கடுக்கான வெற்றிகளை தரும். அடுக்கடுக்கான பிரச்சனைகள் இருந்த உங்களுக்கு வெற்றிகளை தரும். முடங்கி கிடந்த விஷயங்களிலே இப்போது சந்தோஷம் சாத்தியம். வேலையிலே இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். சரி, இது எப்படி, என்ன சிறப்பு இதற்கு என்றால், சாதாரணமாக சுக்கிரன் ஒரு ராசியிலே 40-45 நாட்கள் இருந்து வெளிவந்து விடுவார். முழுவதுமாக ஒரு மண்டலம் 48 நாட்கள் கூட இருக்க வாய்ப்பில்லாமல் இருக்கும். ஆனால் இப்போது இந்த சுக்கிரனானவர் 27 ஜனவரி 2025 துவங்கி 31 மே 2025 வரை சற்றேறக்குறைய 125 நாட்கள் உச்சத்திலே இருந்து உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு அச்சத்தை போக்கி அற்புத சுகத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பில் முக்கியமான ஒரு விஷயம், உங்களுடைய வீட்டு முன்னோர், மூத்தோர் அல்லது உங்களை விட வயதிலே பெரியவர்கள், இவர்களோடு ஏற்பட்ட மோகம், காதல், மோகம், மோகம் காமமாக ஏதேனும் பிரச்சனை, இதனால் ஏற்பட்ட உறவுகளினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல் எல்லாம் தானாகவே கரைந்து காணாமல் போகக்கூடிய அற்புதத்தை நீங்கள் பார்க்க முடியும். ராகு சுக்கிரனின் சுப கிரகத்தினுடைய இந்த தன்மையினுடைய சிறப்பை சொல்கின்றேன். அதே சமயத்துல ராகு சுக்கிரன் திருமண உறவுகளிலே முறை தவறிய உறவுகளை கூட தந்துவிடக்கூடிய அமைப்பு சில நேரங்களிலே இதே காலகட்டத்தில் வரும். அது ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில உங்களுடைய நவாம்ச கட்டத்தில் 5ஆம் இடத்திலும் கூட ராகுவும் சுக்கிரனும் இணைந்திருக்கிறது என்றால் சற்று கவனமாக இருங்கள். முறை தவறிய அன்கன்வென்ஷனல் ரிலேஷன்ஷிப், மற்றவர்கள் இது சரியில்லை என்று சொல்லக்கூடிய அல்லது மற்றவர்கள் கேட்டாலே கூச்சப்படக்கூடிய உறவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பையும் இது தருகிறது. ஆகையினால் காதல் சரியான இடத்துல இருக்கிறதா? குறிப்பாக ஆண் பெண் காதல் உடல் சார்ந்த விஷயங்களிலே மிக கவனமாக இருங்கள். அதனால்தான் உள்ளத்தையும் உடலையும் கட்டுப்பாட்டிற்குள் வைக்கும் போது வெற்றிக்கான வழிகள் நிச்சயம் தரும், பெறும் வாய்ப்பை இந்த கிரகநிலை தரும் என்று சொன்னேன். இல்லை என்றால் கர்ம தாக்கங்கள், கார்மிக் எஃபெக்ட்ஸ், இது உங்களுடைய திருமண உறவை பாதிப்பதோ அல்லது வாழ்க்கை நிலைகளை ஆழமாக பாதிக்கக்கூடிய அமைப்பையோ ஏற்படுத்தி கொள்ளாமல் இருக்க வேண்டும். மனநிலையை தடுமாற விடாமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்கள் ராசியிலே உச்சம் பெறக்கூடிய சந்திரனாக இருப்பது, சந்திரன் அவ்வப்போது ராசியை மாற்றிக்கொண்டே இருப்பார். நிதமும் நாளும் அவர்தான் ஒரு இடத்திலிருந்து மாற்றிக்கொண்டே இருப்பது போல் தடுமாறிய மனநிலை ஏற்படக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ஆகையினாலே சலிப்பு இருந்தால் பரவாயில்லை, சல்லாபத்திற்குள் சிக்கிக் கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் இது ஒரு பதிவை நீங்கள் எச்சரிக்கை பதிவாகவே வைத்துக் கொள்ளும். காரணம், உங்களுடைய ராசிக்கு அதிபதியே 6ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார், ராகுவோடு சேருகிறார். ஆகையினாலே தேவையற்ற ஒரு லக்ஸரி ஆடம்பரத்தை அனுபவிக்கலாம், அது உங்களுக்கு உரிமையானதாக இருந்தால். மற்றவர்களுக்கு உரிமையாக இருப்பதை உங்களுக்கும் உரிமையாக இருக்கிறது என்று அதிகப்படியான உரிமையை எடுத்துக்கொண்டால் அதிலே சற்று சிக்கலை தரும். ஆனால் இதற்கு முந்தைய காலகட்டங்களில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் தீரும். ஒருவேளை இப்படி கூட இருக்கலாம், திடீரென்று சுயநலமோ பொதுநலமோ ஏதோ ஒரு நபரை நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று செல்வது, அதற்குள் உங்களுக்குள் ஏதேனும் சுயநலங்கள் கூட இருந்திருக்கலாம். அது வேலை இடத்துல இருக்கலாம், வீட்டிலே இருக்கலாம். ஆனால் அந்த மிக அதிகப்படியான பற்று ஈடுபாடோடு அங்கு இருக்கும்போது அதுவே மோகமாக மாறி காமமாக மாறும்.
ஒரு பொருள், ஒரு நபர், ஒரு வீடு, ஒரு சொத்து, இதை எப்படியாவது வைத்துக் கொள்ளலாம் என்று அந்த எண்ணத்திலே ஏற்பட்ட பிரச்சனைகள், உற்றார் உறவினர்களோடு ஏற்பட்ட முரண்பாடு, அல்லது உங்கள் மீது மற்றவர்களுக்கு இருந்த நாட்டத்தின் காரணமாக உங்களிடம் இருக்கக்கூடிய பொருளின் மீது மற்றவர்களுக்கு இருந்த ஆசை, அதனால் மோகம், அதனால் காமம். உங்களிடம் இருக்கக்கூடிய ஒரு விலை உயர்ந்த வாகனம், கார் இருக்கிறது, அழகாக இருக்கிறது, அதை எப்படியாவது தொடர்ந்து பயன்படுத்த வேண்டும் என்று உங்களை ஏமாற்றி நட்போடு இருக்கிறார்கள் என்றால் அவர்களால் ஏற்பட்ட பிரச்சனை, தொல்லை. ஆனால் இதுவரை தெரியாது, இப்படி உங்களை பயன்படுத்தி கொண்டிருந்திருப்பார்கள். அது உங்களுடைய உற்றாராக இருக்கலாம், உறவினராக இருக்கலாம், தாத்தா பாட்டியாக கூட இருக்கலாம். ஏனென்றால் ராகு அங்கு சுக்கிரனோடு இணையும் போது தவறுகள் தெரிய வரும். இல்லை என்றால் உங்கள் தந்தையாக கூட இருக்கலாம். ஏனென்றால் 9ஆம் இடம் என்பது சனி, சனி பகவான். சனி பகவான் நல்லது செய்தால் அற்புதத்தை செய்வார். அதே சமயத்திலே கெடுதலாக இருந்தால் உங்களுடைய சுயஜாதகத்திலே தந்தை கூட ரிஷபத்தை கெடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இப்படி ஒரு நிலை ரிஷபத்திற்கு பல நிலைகளிலே ஏற்படும். ஆகையினாலே கவனம். உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய, கண்ணிய குறைபாடு ஏதும் இல்லாமல் பார்த்து கொள்ளக்கூடிய அந்த அனுபவங்களை தரக்கூடிய அந்த அனுபவிப்புக்குள் மட்டும் இருங்கள். மற்றவற்றையெல்லாம் தவிர்த்து விடுவது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த இணைவுகள் சனி பகவானோடு சுக்கிரன் இணைந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம், டிசம்பர் 28 2024 முதல் 27 ஜனவரி 2025 வரை, அதன் பின்னர் 31 மே 2025 வரை இந்த இணைவுகள் என்பது கிட்டத்தட்ட ஒரே போன்ற இணைவுகள் தான் அற்புதத்தை உயர்த்தி தரும். கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு ஒரு விஷயத்தை நீங்கள் அனுபவிக்கலாம் என்று திட்டத்திற்குள் வரைமுறைக்குள் இருக்கும்போது மிக சிறப்பு. தாய்மை சார்ந்த அதாவது ஹாஸ்பிட்டாலிட்டி இண்டஸ்ட்ரி, குழந்தைகளை பராமரிக்கக்கூடிய ஒரு தொழில் அல்லது கல்வி சார்ந்த நிலையில் இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக அதிக பணத்தை தரக்கூடிய அற்புதம். ஒரு விருந்தோம்பல் தொழில், அதாவது ஹாஸ்பிட்டாலிட்டி என்று முதலிலே சொன்னேன், அல்லது உணவு சார்ந்த தொழில் அல்லது ஆடை ஆபரணங்கள் விற்கக்கூடிய தொழில் என்றால் அதிகப்படியான பணம் சேரும். இந்த காலகட்டத்தில் வாழ்க்கைக்கு தேவையான தனத்தையே சேர்த்து விடக்கூடிய அமைப்பை தருகிறது. நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் நடக்கப் போவது அப்போது உங்களுக்கு புரியும். வாழ்க்கைக்கு தேவையான எல்லா பணமத்தையும் உங்களுக்கு உரிமையான விஷயமாக இருந்தால் முன்னோர் வழி மூத்தோர் வழியிலும் உங்களுக்கு வந்து சேரும். தந்தை வழியில நேர்மையான விஷயங்களாக இருக்கும்போது அனுகூலமாக வந்து சேரும். அதிகமாக உடல் நலத்தில் எண்ணம் வேண்டும். இது ஏனென்றால் 6ஆம் இடத்திற்கு அதிபதியும் ராகுவோடு இணைகிறார். தேவையற்ற பழக்கம், தேவையற்ற உணவு பழக்கம், தேவையற்ற ஆண் பெண் உறவுகளில் ஏற்படக்கூடிய சிக்கல், இவையெல்லாம் உடல் மனநலத்தை கூட சிதைத்து விடக்கூடிய ஒரு சிறிய பிரச்சனை இங்கு ஏற்படும். இந்த உடல் நலம் கெட்டால் அந்த சிறிய பிரச்சனை பெரும் பிரச்சனையாக மாறும். ஆகையினால உழைப்பிற்கு அதிகம் ஈடுபடும் போது, பணம் சேர்க்க அதிக நேரம் செலவழிக்கும் போது கண்டிப்பாக நிச்சயமாக உடல் நலத்தின் மீது அக்கறை, உங்களுடைய உடல் நலம் உள்ள நலம் நிச்சயம் முக்கியம்.
அன்பு ரிஷபராசி நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் பல பதிவுகளை இந்த ஒரு பெயர்ச்சி சார்ந்து நீங்கள் இந்த சேனலிலே கேட்க முடியும். இதனால் நிச்சயமாக அனுகூல பலன்களை நீங்கள் கேட்க முடியும். தேவையற்றவற்றை எப்படி தவிர்த்துக் கொள்வது என்பதை பற்றியும் அறிந்து புரிந்து பயனடைய முடியும். தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் ரிஷபம் என்றால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள்.